தளபதி விஜயோடைய The GOAT தமிழகத்தோட ஓப்பனிங் டேல thirty one point five crore வசூல் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் தமிழகத்தில் ஹையஸ்ட் ஓப்பனிங் டே கொடுத்த மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் the GOAT thirty one point five crore collect பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் Indian two thirteen point zero five crore collect பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் Thangalaan twelve point five zero crore collect பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் ராயன் லெவன் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஃபிஃப்த்து பிளேஸில் Captain Miller six point four zero crore collect பண்ணியிருக்கு. அதுவே தமிழகத்தோட டே ஒன் லிஸ்ட்டில் ஆல் டைம் ஹையஸ்ட் கிராசர்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் Beast thirty six point two five crore collect பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் Leo thirty four point eight zero crore collect பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் Sarkar thirty one point eight zero crore collect பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் the GOAT thirty one point five crore collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் பிளேஸில் Valimai twenty eight point one zero crore collect பண்ணியிருக்கு. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட ஹையஸ்ட் ஓப்பனிங் டே கிராசர் ரெக்கார்டை தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் The GOAT செட் பண்ணியிருக்கு. அண்ட் தமிழக பாக்ஸ் ஆஃபீஸோட all time opening day grosser லிஸ்ட்டில் ஃபோர்த் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை The GOAT செட் பண்ணியிருக்கு. ப்ளஸ் தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் தேர்ட்டி க்ரோர் ப்ளஸ் ஓப்பனிங்கை கொடுத்துட்ருக்க ஹீரோ விஜய் மட்டும்தான். அதே போல் டே ஒனில் தொடர்ந்து ஹாட்ரிக் தேர்ட்டி க்ரோர் ஓப்பனிங்கை கொடுத்த ஹீரோவும் விஜய் மட்டும்தான். அடுத்தடுத்த நாட்களில் The GOAT எவ்வளோ வசூல் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.